இன்னைக்கு ஜெபமே கிடையாது, பைபிள் வாசிக்கிறதே கிடையாது, சோதனை பண்ணிட்டே இருப்பாங்க. சோதனம் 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 சோதனம். கேட்டா சொல்லுவாங்க, நான் சோதனை பண்ணிட்டு தான் இருக்கிறேன். எப்பா காலையில தனியா ஒரு ஆண்டோட உட்காந்து ஜெபம் பண்ணியா? நான் தான் எப்பவுமே சோதனை பண்றேன். இன்னைக்கு அதுக்கு கூட நேரம் ஒதுக்காத ஒரு குரூப் இருக்கு. தேவனோட சஞ்சரிக்கிறதுக்கு நேரம் இல்ல, மேகத்துக்கு மேல போகாது. ஆனா கிருபை இருக்கு. கர்த்தர் வரம் கொடுத்திருக்காரு, கிஃப்ட் கொடுத்திருக்காரு, எல்லாம் கொடுத்திருக்காரு. நல்லா தெரிஞ்சுக்கொள்ளுங்க, உங்ககிட்ட என்னதான் கொடுத்தாலும் வண்டியில பெட்ரோல் இல்லாட்டி வண்டி ஓடாது. நீங்க BMW வச்சுக்கோங்க, சூப்பர் வண்டிங்க, எலக்ட்ரிக்கல் வண்டி, சார்ஜ் மட்டும் தாங்க போடல. மத்தபடி கை வச்சா ஓடாதா? ஓடாது. ஜோமன்னா ஓடாதா? ஓடாது. ஜபத்தோட நீ பண்ண வேண்டிய சார்ஜ் பண்ணுப்பா, போட வேண்டிய பெட்ரோல போடு. உங்ககிட்ட இப்ப காரு காஸ்ட்லியா இருக்கு, 4 பேர் வேணா தள்ளுறதுக்கு கூட ஆள் இருக்கு, ஆனா நீ பெட்ரோல் போட்டா தான் அந்த வண்டி ஓடும். இன்னைக்கு மேகத்துக்குள் போய் பாருங்க, உங்க ஊழியத்தை கர்த்தர் எப்படி கொண்டு போறாருன்னு பாருங்க. மேகத்துக்குள்ள போய் பாருங்க, உங்க ஆவிக்குரிய வாழ்க்கை எப்படி இருக்குன்னு பாருங்க. நான் மேகத்துக்குள் எடுத்துக்கொள்ளப்படணும்னா, பின்பு உயிரோடு இருக்கிற நாமும் வரணும்னா, முதல்ல ஒரு கூட்டத்தை விட்டு நீங்க வெளியே வரணும். புசிச்சு குடிச்சு விளையாடுற கூட்டம் ஒண்ணு இருக்கு, அதை விட்டு முதல்ல வெளியே வா. அதான் அப்போஸ்தலர் 2:40 சொல்லுது, மாறுபாடான சந்ததியை விட்டு விலகி உங்களை ரட்சித்துக் கொள்ளுங்க.